devara அப்படிங்கிற ஜூனியர் என்டிஆர் நடிச்ச அந்த படம் தான் ட்ரெய்லர் பத்தி தான் சங்கர் பேசுறாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு kanguva படத்துல இருக்கிற ஒட்டுமொத்த ட்ரெய்லருமே நிறைய காட்சிகள் அப்படியே இதுல இருக்கு. ஒருவேளை அவர் ரைட்டர் அசோசியேஷன்ல இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்னா இந்த பக்கம் kanguva படம் ரிலீஸ் ஆகுறது தள்ளி போய்கிட்டு இருக்கு. இந்த வேலையில kanguva ரிலீஸ் ஆகிட்டு இருக்க இந்த இந்த வேலையில அவர் ட்ரெய்லர் பார்த்து இதுதான் கம்ப்ளைண்ட் அப்படிங்கறத அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாரு அப்படின்னா,
நேற்று இயக்குனர் சங்கர் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. அந்த ட்வீட்ல வீரயுக நாயகன் velpari அப்படிங்கிற ஒரு நாவல், மதுரை எம்பி su.venkatesan எழுதுன அந்த நாவலோட காப்பிரைட் வந்து இப்போ சங்கர்கிட்ட இருக்கு. அவர் படமா எடுக்க போறாரா என்னன்னு தெரியல. பட் ஆனால் அந்த காப்பிரைட் வாங்கியிருக்கக்கூடிய அந்த கதையில் வரக்கூடிய முக்கியமான காட்சிகளை ரீசெண்டாக வந்த ஒரு மூவி ட்ரெய்லரில் பார்த்ததாகவும் அது அவருக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததாகவும், இந்த மாதிரி யாரும் உங்களுடைய படத்துலையோ இல்லை வெப் சீரிஸ்லையோ யூஸ் பண்ணாதீங்க, அப்படி யூஸ் பண்ணால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு ட்வீட். எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி, எந்த படம் அது, எந்த படத்தில் வந்து சங்கர் சொல்லக்கூடிய இந்த நாவலில் வரக்கூடிய காட்சிகள் எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. அதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். அது டீட்டெயிலாக சொல்லுங்கள். இந்த எந்த நாவல், அந்த நாவல்ல இருந்து காட்சியை எந்த படத்தில் எடுத்து வச்சிருக்காங்க, சங்கர் யாரை சொல்றாரு?
velpari வந்து ஒரு அற்புதமான நாவல். அற்புதமான நாவல். su.venkatesaனுடைய ரெண்டு நாவலுமே அற்புதமான நாவல். காவல் கோட்டமும் சரி, வேல்பாரியும் சரி. velpari அப்படிங்கிற அந்த நாவலோடைய கதைக்களம் நடக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இப்போதைக்கு இருக்கிறத வேணால் அது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை, அப்போ அது பச்சை மலைன்னு சொல்லுவாங்க. நம்ம திண்டுக்கல் பகுதி, மதுரை திண்டுக்கல் ஒட்டி அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை கொடைக்கானல்னே வச்சுக்கோமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ வந்து அதுக்கு பேர் பரம்பு நாடு அப்படிங்கிற ஒரு பெயர். இந்த பரம்பு நாடை ஒட்டி இந்த சைடு வந்து, அதாவது பே ஆஃப் பெங்கால் வங்காள விரிகுடா, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொற்கை நதி, வைகை நதி, இந்த மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு பூம்புகார் நதி, இந்த மாதிரி மூணு இது போகுது. அந்த சைடு குடநாடு, குட்டநாடு, அதாவது சேரர்கள் ஆண்டவங்க, இந்த பக்கம் சோழர், பாண்டியர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இருக்காங்க. வணிகம் பண்ணுறதுக்காக யவனர்கள்னு சொல்லக்கூட கிரீக்ஸ் வந்து அப்போ அரேபியன் சீ வழியாக தான் ரூட்டில் எல்லாமே பொருட்களும் வாங்கி வணிகம் பண்ணிட்டு போகிறதுனால தான் இவங்க வந்து பெரிய தலைவர்கள். இதுக்கு நடுவில் இந்த பச்சை மலையில் பரம்பு நாடு அப்படிங்கிறதுல முருகனுடைய வழித்தோன்றலாக வந்த பத்தாம் தலைவனாக தான் இந்த பாரி அப்படின்னு கருதப்படுறான். அவன் இவன்றது தமிழ் சொல்லு, மரியாதையெல்லாம் பேசாதுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல அவன் வந்து ஒரு வேளிர் குல தலைவன், மன்னர்கள்லாம் கிடையாது. அந்த குலத்தலைவன், அந்த காட்டுக்குள்ள வாழ்ற அந்த மக்களுக்காக அவன் வந்து உதவி செய்கிறவன், அவங்க காட்டை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கிற ஒரு மனிதன். ஸோ அந்த கதை அப்படி போகும்போது அவங்க இதில் வந்து கொற்றவை கூத்து அப்படிங்கிறது ஒரு பிரசித்தி பெற்ற கூத்து, ஒரு பதினைந்து நாளில் நடக்கிற ஒரு கூத்து. இதை பற்றி கேள்விப்பட்டு இது என்ன அப்படிங்கிறதுக்காக கபிலர் அப்படிங்கிற அந்த காலத்தில் வாழ்ந்த முனிவர் வந்து அங்கே வந்து அந்த காட்டுக்குள்ள வராரு. அவரை நீலன் அப்படிங்கிற ஒரு வேடன் வந்து கூட கூட்டிகிட்டே போகிறான். அப்போ கூட்டிகிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடமா போகும்போது எல்லாருமே போகிறாங்க. அங்கே போய் அந்த கொற்றவை கூத்து பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்ச்சிகளை அந்த கபிலர் வந்து பார்த்து வியந்து போறாரு. இந்த காட்டுக்குள்ள எவ்வளோ அற்புதம் இருக்கா, எவ்வளோ அதிசயம் இருக்கா, நம்மளாம் நிலப்பரப்புலேயே வாழ்ந்து பழகிட்டோமே, இந்த காட்டுக்குள்ள இந்த பாரி ஏன் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, அப்பெல்லாம் வந்து அந்த பாணர்கள்னு சொல்லக்கூடாது, பாட்டு பாடி பொருள் பரிசு வாங்குறவங்க எல்லாருமே வந்து இவரை பத்தி இவ்வளோ பேசி வாங்கிட்டு போறாங்களே, அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவரே வியந்து போறாரு. ஸோ இதுல இருந்து அந்த கதை விரிவடையும் போது என்னன்னா, ஒரு ஆற்று வெள்ளத்துல இருந்து அவங்களுடைய தெய்வ வாக்கு விலங்கு அப்படிங்கிற அந்த கொற்றவை தொடங்கி வைக்கிறது. முதல்ல வந்து ஒரு விலங்கு வரும். அந்த விலங்கை எப்படி பார்க்கறதுன்னா, பார்க்கறது குழந்தை மாதிரி பயந்து இருக்கும், அது பார்க்கறது சின்ன குரங்கு மாதிரி குட்டியாகவும் இருக்கும். ஸோ அந்த விலங்கு வந்து எந்த பழத்தை எடுக்குதோ அதுக்கப்புறம் தான் அந்த கொற்றை கூத்தே ஆரம்பிக்கும் அப்படின்றது. ஒரு பதினைந்து நாளும் அவங்க ஒவ்வொரு கீழே நிலப்பரப்புல மற்றவங்களால பாதிக்கப்பட்டவங்க அந்த கொற்றை கூத்துல அவங்க வந்து பலியிடுறதும் சபதம் இருக்கிறதோ அந்த கதை. ஸோ அதுல இருந்து இந்த அந்த தெய்வ வாக்கு விலங்கு அப்படிங்கிறது வந்து ஒரு காலகட்டங்களில் என்னன்னா, வெள்ளை அடிச்சு கீழே விழுந்துடும். நிலப்பரப்புல விழுந்ததை வந்து ஒரு குறுநில மன்னன் அதை எடுத்து வந்து அப்போ குலசேகர பாண்டியனுக்கு வந்து அவருடைய பையனுக்கு கல்யாணங்கிறதுனால அது பரிசு பொருளாக அனுப்பிச்சு விடலாம் அப்படின்னு அனுப்பிச்சு விடும்போது அந்த அவங்களுடைய தெய்வ வாக்கு விலங்கு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இவங்க மதுரையில் அந்த பேச்சு வழக்கு என்ன வைக்கிறாங்கன்னா தேவாங்குன்னு மாத்திடுவாங்க. தேவாங்கு அப்படிங்கிறது இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேவாங்குகளோட சரணாலயம் கூட இப்போ கொடைக்கானல் ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த தேவாங்கை வச்சு இவங்க அவங்களுடைய அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற பொருளாக இருக்கும். அதை வந்து பாண்டிய மன்னர்கள் ரொம்ப இழிவுபடுத்துறதுக்கு அப்புறம் ஒரு போர் ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கம். அந்த அந்த பக்கம் வந்து குடநாடு குட்டநாடுன்னு சேரர்கள்ல யவனர்கள் மூலமா வணிகம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட ஒரு அரிசி இருக்கும். அந்த அரிசிங்கிறது வைரக்கல்னு வச்சுக்கோமே. அது என்னன்னா, அது பல இடங்கள்ல அது நிறைய பிரசித்தி பெற்றது. அது வந்து விலை மதிப்பு இல்லாது. அதை வச்சு நம்ம வணிகம் பண்ணோம்னா நம்ம வந்து நாடும் நம்மளும் பெருசா பெரிய நாடாயிரும் அப்படின்றதுனால அவங்க யவனர்கள் மூலமா இந்த சைடு படை தொடுத்து வராங்க. இன்னொரு பக்கம் சோழர்கள் வந்து இவங்களை பத்தி கேட்டு அந்த வைர கற்கள் மாதிரி ஒன்று இருக்கும், நிறைய அவங்க ஸ்டோன்ஸ்லாம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ மூன்று பேரும் இவங்க அட்டாக் பண்ணும்போது மலைக்காட்டில் இருக்கிற ஒருத்தர்னால கீழே அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அப்போ அவன் இறங்கி வந்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஆரம்பத்தில் கபிலரை கூட்டிட்டு போற நீலன் அப்படிங்கிற அந்த ஒரு படைத்தலைவனை என்ன பண்றாங்க, இவங்க கடத்திட்டு வந்து நீ தரையிறங்கி வா, அப்பதான் வந்து உன்னை நான் அட்டாக் பண்ணுவேன் அப்படின்று சொல்றாங்க. உடனே இப்போ நீலனை வந்து இங்க கூட்டிட்டு வந்தனால தரையிறங்கி வராங்க. அவங்க ஒரு மூன்று முப்படை தலைவர்களும் சேரன் சோழன் பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து வந்து போர் தொடுக்கிறாங்க. இந்த போர்ல அவர் வென்றானா வெல்ல இல்லையா, அந்த நீலனை கைப்பற்றி கூட்டிட்டு போனானா இல்லையா அப்படிங்கிறதான் வேல்பாரி நாவலுடைய ஒட்டுமொத்த கதையுமே. ஸோ இந்த கதை வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குல்ல, இதில் விஷுவல்ஸும் இன்னும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே,
ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம், இப்போ சமீபத்தில் வெளியான devara அப்படிங்கிற ஜூனியர் என்டிஆர் நடித்த அந்த படம் தான் ட்ரெய்லர் பற்றி தான் சங்கர் பேசுகிறாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு கடல் பகுதிக்குள்ள நடக்கிற ஒரு விஷயமும், அதே மாதிரி காட்டுக்குள்ள ஒருத்தன் இருந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடையும் அது முடியுது.
கடல் சார்ந்த கதையா?
கடல்ல ஒருத்தன் இருக்கான், காட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறதோட அந்த கதை வந்து முடியுது. ஸோ அது எங்கேயுமே வந்து இந்த கதைக்கு அதுக்கும் சம்மந்தமா இருக்கா அப்படிங்கிறா அது கிடையவே கிடையாது.
இந்த கதையில வர காட்சிகள் ஏதாவது அந்த ட்ரெய்லர்ல இருக்கா?
இல்ல. அந்த காட்சிகள் பெருசாலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து மீனெல்லாம் எடுத்து கொண்டு போய் கடலுக்குள்ள இது பண்றது பண்றாரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு kanguva படத்துல இருக்கிற ஒட்டுமொத்த ட்ரெய்லருமே நிறைய காட்சிகள் அப்படியே இதுல இருக்கு. அ அதுல முக்கியமா வந்து அந்த ஓப்பன் பண்ற சீன் இருக்கு தெரியுமா? இந்த காடு நிறைய புதிர் நிறைஞ்சது அப்படின்னு ஒரு டயலாக் வரும் இல்லையா? அந்த டயலாக்கே வந்து என்னன்னா, இந்த காட்டை பத்தி வந்து அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது, அந்த நீலங்கிற கபிலர் முனிவர்கிட்ட கூட்டிட்டு போகும்போது ஒவ்வொரு இடமா ஒரு நாவல் படத்துல கூட இவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத வித்தியாசத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அங்க ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு விதமான வழக்கத்தை வச்சிருப்பாங்க. ஸோ அந்த காடு அதுல இருக்கும். அந்த காட்டை சுத்தி அரண் அமைக்கிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அதில் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நாகர்கள்னு சொல்லக்கூடிய அந்த கொற்றை கூத்து மூன்றாம் நாள்ல நாகர்கள் வந்து என்னன்னா பாம்புகளோட வாழ்றவங்க. அந்த இதெல்லாம் அழிச்சிட்டு நம்ம பெரிய ஆளாகலாம் அப்படின்றதுனால அவங்க போர் தொடுக்கும்போது நாகர்கள் படை வெறும் நூறு பேர் இவ்வளோதான் இருப்பாங்க. ஆனால் கீழே ஒரு பெரிய படை இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் வந்து அவங்கள அழிக்கிறதுக்காக யானைப்படைன்னு என்னென்னமோ கொண்டு போகும்போதெல்லாம் இவங்க வந்து வில்லுல வந்து பாம்பை வச்சு எல்லாரையும் அட்டாக் பண்ணுவாங்க. அது எப்படின்னா பாம்பு ஒவ்வொரு பாம்புக்கும் ஒவ்வொரு விதம் இருக்குது அப்படிங்கிற, நேராக போகிற அந்த முற்றிய பாம்பு, அதாவது வயதான பாம்பு எப்பவுமே வளைஞ்சு நெளிஞ்சு போகாது. சார பாம்பு ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சு போகும். இந்த மாதிரி இடது பக்கம் வளைஞ்சு போகிற பாம்பு இந்த மாதிரியான அட்டாக்லாம் பாம்பு மாதிரியே அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இந்த இதெல்லாம் வந்து அந்த கங்குவால பார்த்தீங்கன்னா அந்த வில்லுல எரியிற காட்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க நிலப்பரப்புல உள்ள வரதா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த வில்லன் வந்து <clears throat> அபய் தியோல் தானே வில்ல ஒன்று வந்து உள்ளே வரும்போது அந்த கடல்ல எல்லாத்தையும் கொன்று குவித்து அந்த காட்டு பக்கம் ஏறி வர காட்சியாக இருக்கட்டும், காட்டுல இருந்து surya கீழே இறங்கி வர வைக்கிற காட்சியாக இருக்கட்டும், ஒட்டு மொத்தமாக kanguva படத்துல அந்த ட்ரெய்லர்ல வர எல்லா காட்சிகளுமே velpari படத்துல இருந்து தழுவி எடுக்கப்பட்ட மாதிரியான ஒரு விஷயம்தான் இருக்கு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? velpari படத்தை surya வச்சு எடுக்க போறாரா எடுக்க போறாரா அப்படின்னு ஒரு பேச்சே அடிவிட்டுக்கிட்டு இருந்துச்சு. சூர்யாவே kanguva படத்துல பாதி சீனை velpari வச்சுதான் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது இது ஹைலைட்டான ஒரு விஷயம்.
சூர்யாவுக்கும் சு வெங்கடேசனுக்குமே ஒரு நல்ல நட்பு இருக்கு. ஒரு முறை வந்து அங்கே மதுரையில கீழடி அருங்காட்சியகத்தை பார்க்க போகும்போது கூட சு வெங்கடேசனும் சூர்யாவும் சேர்ந்து தான் போய் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள் தான். அப்படி இருக்கும்போது surya படத்துல இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவர் அனுமதிப்பாரா? ஒரு காட்சி இருக்கு பயன்படுத்துறாங்கன்னு தெரிய வருது அப்படின்னா இமீடியட்டா அதை சொல்லி அதுக்கான முறைப்படி என்ன பண்ணணுமோ அப்படி சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் surya. அப்படி இருக்கும்போது அந்த படத்துக்குள்ள இந்த மாதிரி காட்சிகள் இருக்குங்கிறத எப்படி நம்ம ஏத்துக்க
சார், இப்போ நம்ம ஒரு எந்த ஒரு கதையுமே வந்து அவங்களுடைய கற்பனையிலிருந்து உருவ உதிக்கிறதெல்லாம் கிடையாது. அங்க பார்த்து கேட்டு படிச்சு உணர்ந்த விஷயங்கள் தான் நம்ம எடுக்கிறோம்.
இன்ஸ்பயர் ஆகி வர விஷயம் தான் சொல்றீங்க.
ஸோ இப்போ ஒரு டைரக்டர்ஸ் அண்ட் டீமு உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க, ஒரு அது மாதிரி கதை இலக்கா குழுவோட உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கதையை பற்றி டிஸ்கஷன் பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்களும் சீன் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த காட்சியில் இந்த மாதிரி வருது, அதுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், இந்த காட்சி வருது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னும் போது யாரோ ஒருத்தவங்க கோ டைரக்டராக இருக்கட்டும், அசிஸ்டன்ட் டேரக்டர், ஈவன் டேரக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு story writer, script writer, dialogue writer, யாரோ ஒருத்தவங்க இந்த காட்சியில் ஏதாவது இன்ஸ்பயரான ஒரு விஷயத்தை எடுத்து அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இது வந்து என்னன்னா, ஒரு நாவல்ல இருந்து ஒட்டுமொத்த நாவலையும் அப்படியே கதையா பண்ணா தான் இங்க பிரச்சனை. ஒரு நாவல்ல இருக்கிற ஒரு முக்கியமான காட்சியை வந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு விஷயத்த பண்ணும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையாலாம் பார்க்கப்படாது. அப்படி இருக்கும்போது இப்போ surya வந்து வேல்பாரி ஃபுல்லா படிச்சிருப்பாரா படிக்கலையாங்கிறது நமக்கு தெரியாது. su.venkatesan வேல்பாரியை பத்தி அவர்கிட்ட சொல்லியிருப்பாரா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த காட்சி எல்லாத்தையுமே மொத்தமா எடுத்து சிறுத்தை சிவா வந்து அங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவருக்கு அந்த காட்சி பிடிச்சி போச்சு, அப்ப படமா பண்ணலாம் அப்படின்னு தான் கொடுத்துருப்பார், அப்ரூவல் கொடுத்துருப்பாரே தவிர இந்த காட்சி இதுல இருந்து வந்துச்சுல அதுல இருந்து வந்துச்சுல அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கே தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்படி இருக்கும்போது இந்த காட்சியை வந்து திருடிட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நாவல்ல இருந்து படிச்சாங்க, ஒரு படத்துல இருந்து எடுத்து திருடுனா தான் அது கதை திருட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இதில் இங்கே பேசப்படுறோம். ஒரு நாவல்ல இருந்து அடாப்ட் ஆகி எடுக்கிற ஒரு விஷயம் வந்து அது வந்து திருட்டு அப்படின்னு சொல்லுது, இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு தான் இங்கே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து அவங்க கிட்ட கேட்டு பண்ணி அப்படின்னு பண்ணியிருக்க மாட்டாங்க. கதையை வேற மாதிரி இருந்திருக்கலாம். பட் அவர் பார்த்த ட்ரெய்லர்ல காட்சிகள் அதே மாதிரி இருக்கு, பிரம்மாண்டமாக காட்சிகள்லாம் அதுல இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுல வேல்பாரியில நடக்கிற அந்த கொற்றவை கூத்து பதினைந்து நாள் நடக்கிற கூத்துல வந்து கபிலர் பார்த்து வாயடைச்சு போய் நிற்கிற மாதிரியான காட்சிகளா இருக்கும். அவர் அந்த பரம்பு நாடை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ற விஷயங்கள் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக விஷுவலைஸ் பண்ற ஒரு காட்சிகள். எனக்கு தெரிந்து su.venkatesan உடைய ரெண்டு நாவலுமே விஷுவலைஸ் பண்ணி எடுத்தோம்னா அப்படி ஒரு சூப்பர் படம். அதே மாதிரி நான் அந்த நாவல் ரைட்டர்ஸ்ல வந்து கல்கி, சாண்டில்யன், நா பார்த்தசாரதிக்கு அப்புறம் su.venkatesan நாவல் மட்டும்தான் கற்பனையாக உங்களால் விரிவடைகிற வைக்கிற அளவுக்கு அதில் காட்சிகளோட பிரமிப்பு இருக்கும். ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் பேசி அதை பார்த்து பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமே அதில் இருக்க மாதிரி தெரியல. இது வந்து சிறுத்தை சிவா அந்த டீம் பண்ணியிருக்கிற ஒரு விஷயம் தான். அதனால இது எனக்கு பெரிய தப்பாகவும் எனக்கும் தெரியல.
இது எப்படி போகும் அடுத்ததா? ஏன்னா சங்கரோட ட்வீட்ல அவர் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாரு இல்லையா, இது மாதிரி பண்ணாதீங்க, அது மீறி பண்ணால் சட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லும்போது இப்போ kanguva படத்துக்கு ஏதாவது சட்ட ரீதியான நெருக்கடி வர வாய்ப்பு இருக்கா?
அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. kanguva படத்துக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னும் போது பொதுவாகவே வந்து அந்த என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு திரைப்படத்தில் இருக்கிற காட்சிகளோ ஒரு ஸ்கிரிப்டில் இருக்கிற காட்சிகளையோ இப்போ சங்கர் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ரைட்டர்ஸ் அசோசியேஷனில் இந்த கதையை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, காப்பி ரைட்டர் வச்சிருக்காரு.
காப்பிரைட்டே அவர் தான் வச்சிருக்கேன்னு சொல்றாரு.
இப்போ ஒரு மூணு ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கும் மூணு பார்ட்டுக்கும் நான் எழுதி முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஒருவேளை அவர் ரைட்டர் அசோசியேஷனில் இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்னா இந்த பக்கம் kanguva படம் ரிலீஸ் ஆகிறது தள்ளி போய்கிட்டு இருக்கு. இந்த வேலையில் kanguva ரிலீஸ் ஆகிட்டு இருக்க இந்த இந்த வேலையில அவர் ட்ரெய்லர் பார்த்து இதுதான் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு அப்படின்னா அந்த படத்தை வந்து அவங்க பார்த்துட்டு இதில் இருக்கிற காட்சிகள் இதில் வந்திருக்கு அப்படின்னும் போது தான் அது வந்து ஒரு கேஸாக ரெஜிஸ்டர் ஆகுமே தவிர மற்றபடி அதை வந்து இது பிளேம் பண்ணி சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சங்கரும் நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி நாவல் பேஸ் பண்ணி சில ஸ்டோரிஸ் வந்திருக்கு. இதே மாதிரி கம்ப்ளைண்ட் இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்திருக்கா? நான் ஒரு ரைட்ஸ் வச்சிருக்கேன், இந்த படத்துலேருந்து காப்பி பண்ணிட்டாங்க, இல்லை இந்த சீன் வந்துருச்சுன்னு இந்த மாதிரி இஷ்யூஸ் இதுக்கு முன்னாடி நம்ம எதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கோம் தமிழ் இண்டஸ்ட்ரியில்?
இல்லை, தமிழ் இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணல. ஆனால் அந்த நாவல் படிக்கிறவங்களுக்குலாம் நிறைய விஷயங்கள் தெரியும். தெரியாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னியின் செல்வனில் அந்த பொன்னியின் செல்வன் ஏன் பேர் வந்துச்சுன்ற பெயர் காரணத்தை கல்கி அழகாக விவரிச்சிருந்திருப்பார். அதுல வந்து அந்த காவிரி தாய் வந்து உள்ளக்க இருந்து அந்த பொன்னி நதியிலிருந்து கை தூக்கி தான் அந்த குழந்தையை காப்பாற்றி விட்டுச்சு, அதுக்கப்புறம் தான் பொன்னியின் செல்வன் பேர் வந்துச்சு அப்படிங்கிறது. இந்த காட்சியை வந்து பொன்னியின் செல்வன் படத்துலேயே மணிரத்னம் வச்சிருக்க மாட்டார். ஜெயம் ரவி அந்த குகை கோயிலில் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுவார். ஆனா இந்த காட்சியை வந்து பாகுபலி படத்துல அந்த பாகுபலி சீனை ரம்யா கிருஷ்ணன் இப்படி தூக்குற காட்சி இருக்கு இல்லையா, அது வந்து இதுல இருந்து இன்ஸ்பயர் ஆனது.
ஆமா.
இது வந்து எஸ் எஸ் ராஜமௌலி தெலுங்கு படம் எடுக்கிறதுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா அந்த காலத்துல பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டர். அவர் வந்து எங்க சென்னைக்கு வந்து எம்ஜிஆர் சிவாஜி அவங்களுக்குலாம் வந்து நிறைய ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அந்த படங்கள் எடுக்கணுன்றதுக்காக இன்ஸ்பயர் ஆகி வந்தவங்க தான். ஸோ அப்படி வரும்போது இந்த கதைகளை பற்றி சொல்றாங்க. அதே மாதிரியே வந்து அவருடைய இன்னொரு படம் மகதீரா இருக்கு இல்லையா, அது வந்து தமிழ்ல வந்து எனக்குள் ஒருவன் ஒரு படம். இப்போ சித்தார்த் நடிச்சதுல பழைய கமல் நடிச்ச படம். அதுல வந்து கமல் வந்து போன பிறகு வந்து ஒரு சைனீஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரிஞ்சவரா ஒருத்தரா இருப்பாரு, இந்த பார்ட்ல ஒன்று இருப்பாரு. ஸோ அந்த கதையை வச்சு தான் வந்து மகதீராங்கிற அந்த கதையுமே டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே எங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல இன்ஸ்பயர் ஆகி வச்சிருப்பாங்க. அதே மாதிரியே பொன்னியின் செல்வன் டூல வந்து அனுஷ்காவை வந்து அந்த இது மகிழ்மதிக்கு கூட்டிட்டு வரும்போது அந்த நம்ம தமிழ் இலக்கணத்திலேயே படிச்சிருப்போம், அந்த கண்ணகி கோவலன் கண்ணகி கோவலன் கோவலன் மதுரைக்கு உள்ள வரும்போது வந்து கொடியசைச்சு இங்க மதுரைக்குள்ள வராதிங்க உங்களுக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அந்த ப பரிசல் இப்படி வரும். அப்போ மேல இருந்து ஒரு கொடி உடஞ்சி விழுகும், இதுல இப்படி மூவ் ஆவாங்க. ஸோ அந்த காட்சியெல்லாம் வந்து அங்கேருந்து இன்ஸ்பயர் ஆகி இங்கே எடுக்கிற காட்சிகள் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாவல்ல இருந்து பேஸ் பண்ணி நிறைய காட்சிகள் படத்துல வச்சிருக்காங்க. எஸ் எஸ் ராஜமௌலி நிறைய வச்சிருக்காரு. பாகுபலி டூ படமே கிட்டத்தட்ட கதையை பார்த்தீங்கன்னாலேவும் மகாபாரதத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆன கதை மாதிரி தான் அது எல்லாமே இருக்கும். ஸோ அதை நம்ம எதையுமே வந்து இங்கே புஷ் பண்ணி இது தப்பு சரி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்லவே முடியாது. அவங்க இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் யாராவது நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த இதுல இருந்து இந்த காட்சி பார்த்தேன் இதை வைக்கலாமான்னு பேசும்போது அதை வைக்கத்தான் செய்வாங்க. அது ஒட்டுமொத்த நாவல் எடுத்தா தான் அதை வந்து காப்பி ரைட்ஸ் வேணும், அதுக்கு ரைட்ஸ் வாங்கி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இன்ஸ்பயர் ஆகும்போது ஒரு சில காட்சிகள் எடுக்கிறது சகஜம் தான். அது எல்லா இடத்துல ஒரு பேப்பர் கட்டிங்கை பார்த்துட்டு நான் இன்ஸ்பயர் ஆகி ஒரு படம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி மணிரத்னம் வந்து ரோஜா படத்தை சொன்னார். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னும் போது அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, சங்கர் வந்து இதுக்கு வந்து காப்பி ரைட்ஸ் வாங்கிறீங்க இது பண்ணிடுறீங்க அப்படிங்கிறாருன்னு சொல்றீங்களே, சங்கர் எத்தனை படத்துல இருந்து என்னென்னலாம் எடுத்திருக்காரு தெரியுமா? எந்திரன் படத்துல பைசென்டினியல் மேன் அப்படிங்கிறதுல ராபின் வில்லியம்ஸ் வந்து அந்த ரோபோட்டா மாறதுக்கு அந்த மாஸ்க் போடுவார். அதே தான் ரோபோ ரோபோ பல மொழிகள் கற்றாலும் என் தந்தை மொழி தமிழ் அளவான்று அந்த ரஜினி அந்த மாஸ்க் போடுவார். ஸோ இந்த மாஸ்க் போடுற சீன் அதுல இருந்து எடுத்தது தான். அதே மாதிரி ஐ ரோபாட் அப்படிங்கிற ஒரு படத்துல இருக்கும், will Smith நடிச்சிருப்பார். அதுல வந்து நிறைய ரோபோட் இருக்கும். அதுல ஒரே ஒரு ரோபோட் மட்டும் வில்லன் ரோபோட் இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறது அப்படி இப்படின்னு திரும்ப எட்டி பார்த்துட்டு திருப்பி உள்ள விடும். அதே தான் வந்து சங்கர் எங்க வந்து இந்த பிளாக் ஷீப் பிளாக் ஷீப்னு கத்திட்டு இப்படி திருப்பி வரும் இல்லையா, அதில் வந்து இன்ஸ்பயர். இந்த மாதிரி நிறைய காட்சிகள் வந்து சங்கர் எடுத்திருக்காரு. இந்தியன் படத்தை எடுத்துக்கோங்க, இந்தியன் சூப்பர் டூப்பர் ஹிட். அதில் கிளைமேக்ஸ்ல அந்த ஏர்போர்ட் கிராஸ் சீன்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் புரோக்கன் ஏரோ அப்படிங்கிற அந்த ஒரு படத்துல இருந்து ஜான் ட்ரவோல்டா நடிச்சிருப்பாரு. அந்த இதுல வந்து அந்த காட்சியெல்லாம் வந்திருக்கும். ஸோ அதுல இருந்து அப்படியே தான் எடுத்துட்டு இருப்பாரு. இந்த மாதிரி நிறைய காட்சிகள் இருக்கும். இவ்வளோ ஏன் சார், எந்திரன் படம், எந்திரன் படத்துல வந்து அந்த குழந்தைய தேவதர்ஷினியோட வயிற்றுல இருந்து அந்த குழந்தை எடுக்கிற சீன்லாம் வந்து அவர் வந்து ஏஐ மூலமா ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருப்பார்ல. அதுக்கடுத்து நண்பன் படம் எடுக்கிறாரு, அது த்ரீ இயர்ஸ் இன்ஸ்பயர் ஆகிற படம். எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, ஆல்ரெடி இந்த சீன் இதில் வச்சுட்டாரு, இந்த படத்துக்கு கிளைமேக்ஸே இதுதான், இவர் எப்படி எடுக்க போறாரு அப்படின்னும் போது அதே காட்சியை சங்கர் இங்கேயும் எடுக்கிறாரு. ஆனால் அது வித்தியாசமா தெரியுது இல்லை. அப்போ ஒருத்தன் ஒரு காட்சியை எடுக்கிறதுக்கும் ஒரு இயக்குனர் வேற ஒரு காட்சியை எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ அந்த வித்தியாசத்தை சங்கர் ஏன் புரிஞ்சுக்கிறல அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. ஸோ அவரோட படத்துல இருந்தே இந்த ஒரு இந்த ரெண்டு சீனுமே எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் ஒரு டேரக்டர் அங்கே படிச்சு ஒரு விஷயத்த அவர் கற்பனைன்னு ஒன்று எடுக்கிறதுக்கும் இவர் அதை எடுக்கலாமே. இன்னும் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வானத்தை போல படம் எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு தெரியும். அண்ணன் தம்பி மூணு பேர் அவங்க குடும்பத்தில் நடக்கிற ஒரு விஷயம். லிங்குசாமியோட முதல் படம் ஆனந்தன், அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் தம்பி அந்த நாலு பேருக்குள்ள கதை, ரெண்டுமே ஒரே கதை காலம் தான், ஒரே கதை தான், ஆனால் வித்தியாசம் தெரிஞ்சுல. ஸோ இது மாதிரி சங்கருமே வந்து அதுக்குள்ளே இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாருன்னா இவர் இந்த காப்பிரைட்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஏன்னா அவரோட பார்வை வேற. ஸோ அந்த பார்வையில் அவர் படம் எடுக்கிறாரு அப்படின்னும் போது வேற. இவர் இந்த கேஸ் போடுறதுனால இது பண்ணுறதுனாலையோ காட்சிக்குனாலும் எல்லாரும் வேல்பாரி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்களா என்ன? அவங்கள வந்து அதை படிக்கிறாங்க, ஏதோ ரெண்டு விஷயத்தில் எடுக்கிறாங்க, எடுத்து பண்ணுறாங்க. ஒட்டுமொத்தமாக காப்பிரைட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னா அந்த வேல்பாரி வந்து மற்ற மொழிகளில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் devara படம் வந்து கிடையாது, முழுக்க முழுக்க அது kanguva படம் தான்.